Kaantha திரைப்படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் அந்த ட்ரெய்லர்ல என்னென்ன விஷயங்கள் நம்ம நோட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவா இருக்க போகுது. Kaantha trailer decode. இந்த படம் வந்து செல்வமணி செல்வராஜ் அப்படின்றவர் வந்து இயக்குறாரு. அண்ட் இதுல dulquer salmaan, பாக்யஸ்ரீ போஸ் அண்ட் samuthirakani மூணு பேரும் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. குறிப்பா இது வந்து என்னன்னா, ட்ரெய்லரை வச்சு நம்ம பார்க்கும்போது இது ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு ஈகோ ஃபைட் மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த ஈகோ ஃபைட் வச்சு வர்ற படங்கள் எல்லாமே நம்ம ரசிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லிடலாம். பார்க்கிங் இதாக இருக்கலாம், இல்லை அதே மாதிரி லப்பர் பந்தா இருக்கலாம். லப்பர் பந்து என்னன்னா ரெண்டு ஆண்களுக்கு இடையிலான ஒரு ஈகோ ஃபைட் தான். ஐயப்பனும் கோஷியும் வந்து இன்னும் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கிளாசிக் சைடு கூட போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆக போகுது அப்படின்றதுனால. ஸோ அப்படின்னும் போது இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஈகோ ஃபைட் மாதிரி தான் இருக்குது. இதுவும் ஒரு இயக்குனருக்கும் ஒரு நடிகருக்கும் இடையிலான ஒரு ஈகோ ஃபைட்டாக இந்த திரைப்படம் அப்படின்றது இருக்குது. படத்தோடைய ஃபர்ஸ்ட் இந்த இந்த ட்ரெய்லரோட ஓப்பனிங் சீன் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, dulquer salmaan வந்து samuthirakani கால் அவர்ல வந்து விழுற மாதிரி இருக்கு. ஸோ இதில் வந்து என்னன்னா, அந்த samuthirakani ஒரு டைலாக் வந்து சொல்றாரு. என்னன்னா, உனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை நான் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன், நீ உனக்கு ஒரு உனக்கு ஒரு படத்தை உன்னோட டெபுல நான் இப்போ லான்ச் பண்ண போறேன், இந்த நான் எல்லா ப்ரொடியூசர்ஸ்டையும் நான் பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லி அப்படி ஒரு வாய்ப்பை வந்து அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா அந்த இயக்குனர், அந்த நடிகர் அப்படின்றவர் வந்து இப்போ ஒரு பெரிய இடத்துக்கு போய் ரீச் ஆயிட்டாரு. ஒரு ஒரு வெற்றி விழா நடக்குது, அல்ல ஆயிரமாவது நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அத்தனை ஆயிரம் நாள் ஓடுற ஒரு படத்துக்கான ஒரு ஹீரோவா அவர் இருக்கிறாரு. இப்போதைக்கு அந்த இண்டஸ்ட்ரியில டாப் ஹீரோ அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜ் வந்து dulquer salmaan கேரக்டருக்கு வருது. இப்படி இருக்க இந்த இயக்குனர் இருக்கார்ல, samuthirakani இருக்கார்ல, அவர் வந்து தன்னுடைய கடைசி படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுல இருக்கார். கடைசி படத்தை அவர் எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த படத்துடைய பெயர் சாந்தா. ஆஹ் சாந்தா அப்படின்ற அந்த படத்தை பல முறை தடை தடைப்பட்டு போகுது. தடைப்படும் போது மீண்டும் அந்த சாந்தா வந்து தொடங்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஹெட்லைனும் வருது. அண்ட் அந்த சாந்தா திரைப்படம் அப்படின்றது என்ன மாதிரியான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, samuthirakani அவர்களுடைய கடைசி படமா இருக்க போகுது. அப்படின்னு போது என்ன பண்றாரு, ஆஃப்கோர்ஸ் ஒரு ஒரு பெரிய ஹீரோ இருக்கிறாரு. அண்ட் இதுல சாந்தா அப்படின்ற அந்த டைட்டில் பார்த்தாலும் நமக்கு தெரியுது, இது வந்து ஒரு வேளை ஒரு உமன் சென்ட்ரிக் படமா இருக்குமோ அப்படின்ற ஒரு க சந்தேகம் வந்து அது எழுது. அப்படி இருக்கும்போது இந்த உமன் சென்ட்ரிக் படத்துல எப்படி இவ்வளவு பெரிய ஹீரோ நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வியுமே நமக்கு எழுது. யூஸ்வலாகவே என்னன்னா, விமன் சென்ட்ரிக் படங்கள் அப்படின்னாலே ஒரு இண்டஸ்ட்ரியில டாப்ல இருக்கிற ஹீரோஸ் வந்து செகண்ட் ஃபீல்டில் ஆடுறதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ ஒருவேளை அந்த ஜென்ரலான ஒரு கேஸ் தான் இங்க நடக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழுது. அண்ட் அந்த கதை வந்து dulquer salmaanுக்கு ஒருவேளை பிடிக்காம போயிடுமோ அப்படின்றதுமே இதுல இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல dulquer salmaanுக்கும் samuthirakaniக்கும் இடையில ஒரு கிளாஷ் நடக்கிற நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா கிளைமேக்ஸ். இந்த படத்துல கிளைமேக்ஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு dulquer salmaan வந்து ஸ்டெப் அப் பண்றாரு. எனக்கு பிடிச்ச கிளைமேக்ஸ் தான் இதுல இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அண்ட் அதுக்கு ஒருவேளை இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து மேபி லைக் ரெண்டு பேருக்கும் வேறி இருக்கலாமோ, இல்லை அந்த படத்துல த்ரூ அவுட் the movie வந்து நிறைய பேர் இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான கிரியேட்டிவ் டிஃப்ரென்சஸ் இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுது. ஓகே ரைட், அவர் இயக்குறாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக dulquer salmaan எதுக்கு இதுல நடிக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் நம்ம எல்லாருக்குமே வரும்ல. மேபி லைக் அந்த ஒரு இதுக்கான ஒரு விளக்கம் அப்படின்றது நமக்கு அந்த படத்துல பார்த்தா தெரியுமோ அப்படின்றதுமே தெரியுது. அந்த கதைக்களம் அப்படின்றது பிளாக் அண்ட் ஒயிட்ல பாதியும் கலர்ல பாதியும் இருக்குது. அந்த ட்ரெய்லரை நம்ம பார்த்த அளவுக்கு அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல வர்ற காட்சிகள் எல்லாமே படத்துல நடத்துற நடக்கிற காட்சிகளாகவும் இந்த கலர்ல வர்ற காட்சிகள் எல்லாமே ரியல் லைஃப்ல நடக்கிற காட்சிகளுமா இருக்கிறத நம்மளால அப்சர்வ் பண்ண முடியுது. ஸோ மேபி லைக் இதில் பிளாக் அண்ட் ஒயிட்ஸ்ல வர இந்த யூஸ்வலாக என்னன்னா இந்த அன்பே ஆருயிரே படத்துல வந்து எஸ் ஜே சூர்யா சொல்லியிருப்பார்ல, ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாங்கன்னா அது வந்து ஒரு டெலூஷனு, அதே இது வேற கலர் ட்ரெஸ் போட்டாங்கன்னா அதுதான் ரியல் அப்படின்ற மாதிரி இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல வர்றது எல்லாமே படமாகவும் கலர்ல வர்ற எல்லாமே ரியலாகவும் இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இதுல எழுது. அண்ட் இதுல ராணா வந்து ஒரு இடத்துல உள்ள என்றார் நம்மளால பார்க்க முடியுது. அவர் வந்து இதுல ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி இருக்காரோ அப்படின்னு ஒரு கேள்வியுமே எழுது. அண்ட் இந்த இது எதனால போலீஸ் ஆஃபீஸர் எதுக்கு ஒரு ஷூட்டிங்ல ஷூட்டிங் நடக்கிற ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு கொஸ்டினுமே வருது. அண்ட் அதுக்கான ஒரு விடையா அந்த மூணு கிளாப் போர்டு வந்து இதுல மூணு இடத்துல காட்டுறாங்க. ஒரு கிளாப் போர்டில் படத்தோட டைட்டில் வந்து சாந்தான் இருக்கு, இன்னும் ரெண்டு கிளாப் போர்டில் படத்தோட டைட்டில் காந்தான் இருக்கு. ஸோ இங்கே தான் ஒரு பிரச்சனை நமக்கு வர்றதை பார்க்க முடியுது. ஓகே, அப்போ அந்த சாந்தான்ற டைட்டில் வந்து எப்படி காந்தான்னு மாறுது, அண்டு இந்த படத்துக்கு ஏன் இந்த காந்தான்ற டைட்டில் வச்சாங்க அப்படின்ற எல்லாமே இந்த படத்துக்குள்ள போய் பார்த்தா நமக்கு தெரியுமா இருக்கும். பட் ஆனால் நமக்கு இப்போ தெரிஞ்ச அளவில் என்னன்னா, சாந்தா முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு விமன் சென்ட்ரிக் டைட்டிலாக இருக்குது அப்படின்றதுனால dulquer salmaan இல்லை இல்லை இது எனக்கேற்ற மாதிரி இந்த படத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்குள்ள கமிட் ஆனதுக்கு அப்புறம் அந்த படத்தோடைய கதை எல்லாத்தையும் மாத்துறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே வருது. அண்ட் இதுல ஒரு சீன்ல வந்து ஷாண்டலியர் வந்து விழும். அந்த ஷூட்டிங் நடக்கும்போது நேர dulquer salmaan விழு நிக்கிற இடத்துலயே வந்து விழுற மாதிரியான ஒரு சீன் இருக்கு. அண்ட் அது வந்து முன்னாடி சொன்ன மாதிரி கலர்ல வருது, அது பிளாக் அண்ட் ஒயிட்ல இல்லை அப்படின்றதுனால ஒருவேளை அது வந்து ஒரு அட்டம்ப்ட் மர்டரா இருக்குமோ, மேபி லைக் அந்த படப்பிடிப்பு தளத்துல dulquer சல்மானையோ இல்லை samuthirakani ரெண்டு பேருக்கும் இடையிலான இந்த ஒரு சாதாரண ஈகோ சண்டை அப்படின்றது வந்து கொலை முயற்சி வரைக்கும் போகுதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுப்புது. அண்ட் அந்த இதுல இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த இடத்துல ராணா தகுபாத்தி ஒருவேளை அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளெல்லாம் வந்து ஒவ்வொன்றா அப்சர்வ் பண்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுதுற நம்மளால பார்க்க முடியுது. அந்த மூணு கிளாப் போர்டு அப்படின்றது வந்து நமக்கு வரதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த மூணுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாந்தான் வருது, அது வந்து மாடர்ன் ஸ்டுடியோஸ் தயாரிப்புல சாந்தா அப்படின்ற மாதிரி வருது. அடுத்ததுல சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் காந்தா அப்படின்னு வருது. அடுத்தது மாடர்ன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் காந்தா அப்படின்ற மாதிரி வருது. ஸோ மேபி லைக் இது வந்து மூணுமே கரெக்டான ஆர்டர்ல வருதா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அந்த மாடர்ன் ஸ்டுடியோஸ் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ற ஒரு கம்பெனியா இருக்கும், அது சாந்தான்றது காந்தாவா மாறுது. பட் அதுக்கப்புறமா மாடர்ன் ஸ்டுடியோஸ் வந்து சென்ட்ரல் ஸ்டுடியோஸ்க்கு அந்த படம் ஸ்கிப் ஆகுதோ, ஒருவேளை அங்கிருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகுதோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. அந்த சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் யாரா இருப்பாங்க, மேபி லைக் ஹூனோஸ், ஒருவேளை துல்கர் துல்கர் சல்மானே இந்த படத்தை நானே இயக்குறேன், இந்த படத்தை நானே தயாரிக்கிறேன் அப்படின்ற ஒரு இடத்துக்குள்ள அவர் இறங்கிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. அண்ட் படத்தை அந்த ட்ரெய்லருடைய கடைசி ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா அவரு டைரக்ட் பண்ணி அவரே நடிக்கிற ஒரு மாதிரியா ஒரு சீன் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஒருவேளை இந்த சாந்தான்ற இந்த கதை வந்து samuthirakani யை தாண்டி இது வந்து dulquer salmaan கையில அந்த கதை போயிடுச்சு, முழுவதுமா அங்கே போயிடுச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கு. அந்த கதையை, அந்த திரைப்படத்தை dulquer salmaan இயக்குறத அவர் ஒரு வெறுப்போட பார்க்குற மாதிரியா இந்த ட்ரெய்லர் வந்து நிறைவு பெறுது. ஸோ இதுதான் இந்த படத்துல நம்ம அப்சர்வ் பண்ண சில விஷயங்களா இருக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா dulquer salmaan ஒரு பீரியட் ஃபிலிம்ல பண்றாரு அப்படின்னாலே அது சூப்பர் ஹிட்டாக தான் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம படங்களை பற்றி ஒரு படம் எடுத்தோம் அப்படின்னா அது பெருசாக ஓடாது அப்படின்ற ஒரு மித்தும் நம்ம ஊரை பொறுத்தளவில் இருக்குது. பட் ஆனால் அதை தாண்டி நிறையா படங்கள் வந்து சக்சீட் ஆனலாம் பார்த்தோம். ரொம்ப ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். அது திரைப்படத்தை ச வச்சு தான் அந்த படமே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பொழுது. ஸோ இது அந்த சினிமாவில் இருக்கிற பல டிராமாவை சொல்ற ஒரு படமா இருக்குது. அண்ட் இது வந்து தியாகராஜ பாகவதருடைய பயோபிக்கா இருக்குது அப்படின்ற மாதிரி சிலர் சொன்னாங்க. பட் ஆனால் இந்த ட்ரெய்லர் வந்து டோட்டலாக அந்த இதில் எந்த ஒரு சாயலுமே நமக்கு கொடுக்கல அப்படின்றது தான் அதில் உண்மை. அண்டு இதெல்லாம் நமக்கு பார்த்த அளவில் இது தியாகராஜ பாகவதருடைய வாழ்க்கை வரலாறா அப்படின்ற மாதிரியான எந்த இடத்துலையுமே நமக்கு இது ஒத்து போகிற மாதிரி நமக்கு தெரியல. மேபி லைக் இது அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு கதையாக இருக்கிறத நம்மளால கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஏன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் இந்த திரைப்படம் அப்படின்றது நடக்குது. ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு ஹெட்லைன் வருது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல இருந்து ஆயிரமாவது ஆண்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேர சோழ பாண்டியர்களுடைய கதையை வந்து ஒரு நியூஸ் பேப்பர் பிட்ல சொல்றாங்க. அப்படின்னும் போது இந்த கதைக்களம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நடக்குது அப்படின்றத சொல்லிடலாம். ஸோ கிட்டத்தட்ட இதனால இது அந்த தியாகராஜ பாகவதரோட காலம் தான், அவர் டாப்ல உச்சத்துல இருந்த காலம் தான் அப்படின் போது மேபி லைக் அந்த ஒரு கம்பேரிசன் அப்படின்றது இங்கே கொண்டு வந்திருக்கோமே தவிர அதை தாண்டி இந்த படத்தோட இந்த ட்ரெய்லர்ல அப்படின்றதுல தியாகராஜ பாகவதருடைய ரெஃபரன்ஸோ இல்லை அந்த ஒரு சாயலோ இதுல இல்லை அப்படின்றதான் சொல்ல முடியும். அண்ட் அஃப்கோர்ஸ் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இதில் ஏதாச்சும் ஒரு நீங்க எதுவும் விஷயங்களை நோட் பண்ணீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டா இருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.